ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya's Nana Nani Homes, Coimbatore.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஒரு பத்து நாளைக்கு முன்ன பேஞ்ச மழையில அப்பா ஒரு நாலு வயசு புள்ள உள்ள படுத்தனால திடீர்னு அப்படியே இடிஞ்சு விழுந்து, அதை போய் பாருங்க, எடுத்து பாருங்க. குழந்தை செத்துட்டு இருப்பான், அவனும் செத்துட்டு இருப்பான். வீடுங்க அது. ஒரு கணவன் மனைவி, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருக்குது. நைட்டானா வந்து பத்து வருங்க. வாங்க, எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கிறோம். பழைய குருடி கதவு தரடின்ற கதையில் தான் இருக்கிறோம்.
ஒரு ஆள் படுக்க கூட முடியாது, அதான் உண்மை இந்த இடத்துல. அதே மாதிரி இது ஒரு வீடு.
இதுதான் இடமே. நானு எங்க வீட்டுக்காரு ரெண்டு பசங்க.
இவ்வளவு பேர் இருக்க முடியுதா?
ஏன் இங்க வந்து நானும் எங்க வீட்டுக்காரர் பார்த்துப்போம், என் சின்ன பையன் பார்த்துப்போம். அந்த இந்த நீட்ல என் பெரிய பையன் பார்த்துப்போம்.
இப்போ மற்ற வீட்டு வீட்டுக்காரங்க தாண்டி தான் போறாங்க.
ஆமா, தாண்டி தான் போகணும், தாண்டி தான் வரணும். படுத்தாவே கால் வந்து செவுத்துக்கு மேல நீட்டுவாரு.
காலையில வரைக்கும் அப்படியே தான்
அப்படியே தான் படுக்க முடியும்.
இதுல இதுல எத்தனை வீடு இருக்கு மொத்தம்?
இதுல எட்டு குடிசனம்.
இது இதெல்லாம் எட்டு குடும்பம் இங்கே.
எட்டு குடும்பம் இதுல இருக்கிறோம்.
இந்த மக்களுக்கு படிப்பறிவு இல்லாதவர்கள், பல தலைமுறைக்கு வீடு என்கின்ற ஒரு வாசலை பார்க்காத பாமர மக்கள் இவர்கள்.
ஆணை அப்படின்றது என்ன, இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க?
மூலகொத்திரம் உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறேன், ஆனா வீட்டு நம்பர் போடல, அலாட் போடல. படித்த பிள்ளைங்கிட்ட கேட்கணும். அதை வாங்கி பத்திரமா ஸ்டாலின் பையன் உதயநிதி அலாட்மெண்ட் கொடுத்துட்டாரு, நான் பத்திரமா பொட்டில வச்சுக்கிறேன், நாளைக்கு வீடு போயிடுவேன், நாளாண்டி வீடு போயிடுறேன். கனவு காண்டுகின்ற மக்கள்.
ஐயோ, மழை வந்தால் படுக்க இடம் இல்லையா? அந்த மூணு குழந்தைங்க போன வெள்ளத்துக்கு மூணு தண்ணியில் மிதங்குது. காற்றுக்கு மழைக்கு வெள்ளத்துக்கு இது எப்போ உயமோ ஏதோ என்ன பயந்து வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கும் போது நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோங்க.
இப்போ எங்களுக்கு வீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருக்காரு உதயநிதி ஸ்டாலின். எத்தனையோ ஆட்சி வந்துச்சுங்க, எத்தனையோ ஆட்சி வந்துச்சு, எத்தனையோ அதிகாரிங்க வந்தாங்க, அவங்களாம் எங்களுக்கு நன்மை செய்யல. இந்த ஆட்சி வந்து நாங்கள் கேட்டோம், இந்த ஆட்சி எங்களுக்கு நன்மை நடந்திருக்கு. அவருக்கு நான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் ஐயாக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன்.
இதெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களம்மா, இந்த பொருள் எல்லாம் எதுக்காக?
அங்கே வீடு மாற்றம் தராங்கல்ல எங்களுக்கு மூலகோத்திரத்தில்.
எப்பன்னு சொல்லிட்டாங்களா?
இன்னும் சொல்லல.
இன்னைக்கு சென்னையினுடைய நேரு உள் விளையாட்டு அரங்கம் அமைந்திருக்கக்கூடிய சாலையில தான் நிக்கிறோம். இது எவ்வளவு பிரதான சாலை அப்படின்னு பாக்குறீங்க. நேரு உள் விளையாட்டு அரங்கம்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிடத்தகுந்த இடமா இருக்கு, பிரதானமான இடமாவும் இருக்கு, சென்னையில எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான இடமாவும் இருக்கு. அதுக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடியது தான் kannappar thidal. நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு பிரதான சாலைக்குள்ள எவ்வளவு குறுகலான ஒரு நுழைவாயில் இருக்கு அப்படின்னு. இதுக்குள்ளதான் பல குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இவங்களுக்கான பிரச்சனைகள் என்ன, எப்படி இவங்க இங்க வந்தாங்க, இது கடந்து இப்ப இவங்களுக்கான தேவைகள் என்ன, அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு, இங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன அப்படின்றதெல்லாம் தான் இந்த பதிவுல பாக்குறதா இருக்கும். பார்க்கலாம்.
இந்த மக்களுக்கு படிப்பறிவு இல்லாதவர்கள். ஏற்கனவே அவர்கள் பல தலைமுறைக்கு வீடு என்கின்ற ஒரு வாசலை பார்க்காத பாமர மக்கள் இவர்கள். அதனால் இதை ஏதோ அமைச்சர் கொடுத்தாரு, இது வீட்டோட அலாட்மெண்ட்டாக இருக்கும். இதனுடைய இந்த பிரசுரத்தில் என்ன இருக்கிறது? வீடு ஒதுக்கீடு ஆணை. இதில் ஒதுக்கி
என்ன இப்போ இந்த ஆணை அப்படின்றது என்ன, இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க?
இந்த ஆணை வந்து இது மாதிரி வந்து மூலக்கொத்திரம் உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறேன். ஆனால் வீட்டு நம்பர் போடல, அலாட் போடல. செல்வம் வேளாங்கண்ணி, இது வச்சுங்க பத்திரமா, மழை காற்று வந்தாலும் நீங்கள் இதே இடத்துல தான் இருக்கணும்னு இது ஒரு ஆணை. ஐயா இதில் பாருங்கள், ஒதுக்கீடு என்ன போடலையே, ஒதுக்கீடு என்ன போடல, எவ்வளோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள், நான் படித்து சொல்கிறேன். குடியிருப்போருக்கான பயனாளி பங்குத்தொகை, அதாவது வசூல் செய்த பிறகு வசூல் செய்த பின்னர் குடியிருப்புக்கான ஒதுக்கப்பட்டு பயனாளியிடம் குடியிருப்பு ஒப்படைப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு அதன் விவரம் வாரியத்திற்கு தெரிவிக்கும் பொருட்டு. பணம் கட்டினா வீடு, இதில் கொடுத்துக்கிற வேர்ட்ஸ் இங்கே இருக்கிற வாங்கின பாமர மக்களுக்கு இதை படிக்கவே தெரிஞ்சிருக்காது.
இருபத்தி ரெண்டு வருஷமாக எங்களுக்கு வீடு தரேன், மாற்று இடம் தரேன்னு கொண்டு வந்து இங்கே விட்டாங்க. இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த மாரி குடியிருப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம். எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, எவ்வளோ பேர் போனாங்க. இப்போவும் பாருங்கள், இப்போ எங்களுக்கு வீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருக்காரு உதயநிதி ஸ்டாலினி.
நீங்க எவ்வளவு வருஷமா இங்க இருக்கீங்கம்மா? எவ்வளவு வருஷம் போராட்டம் இது?
இருபத்தி இருபத்தி ரெண்டரை வருஷம் ஆகுது. இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்தோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாங்களாக கூட வரல, கார்பரேஷன் கமிஷனர் கொண்டு வந்து விட்டாங்க எங்களை. அந்த இடத்துல ரிப்பன் பில்டிங் ஓரத்தில் இருக்கிற எங்களை எல்லாரும் சைடாம் சாலையில் இருக்கிறவங்கள மாட்டு எப்போதுமே வருவாங்க, கொள்ளை லாரி வரும், எடுத்து போட்டுருவாங்க, அதோடு விட்டுருவாங்க. அப்போல்லாம் அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது காட்டணும்னு சொல்லி எங்களை வந்து இங்கே இட்டுன்னு வந்து விட்டாங்க. மூணு நாளில் வீடு தராங்க, மூணு மாதத்துல வீடு தராங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ கணக்கு பார்த்தா இருபத்தி மூணு வருஷமாக நாங்கள் இந்த குடியிருப்பில் இருக்கிறோம்.
இப்ப எவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை இருக்குமா? ஏன்னா வெளியாட்கள்லாம் வர்றாங்க போறாங்க.
வெளியால் ஐயோயோ கத்தி எடுத்துன்னெலாம் வராங்க இங்கே. பிள்ளைங்க இங்கே இருக்கிற பிள்ளைங்களே கெட்டு போய்க்கிறாங்க. அதனால் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கெட்டு போய் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கத்தி எடுத்துன்னு வராங்க. பெரியவங்க சின்னவங்களாவது பேசுகிறாங்க. கெஞ்சா பழக்கம் உள்ள பிள்ளைங்களாகுது, பிள்ளைங்களே கெட்டு போகிறாங்க. பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்களும் அவங்க கூட சேர்ந்து கெட்டு போகிறாங்க. எவ்வளோ பிரச்சனை இல்லை. வாலிப பிள்ளைங்களை வச்சுன்னு இருக்கிறோம். வாலிப பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகையில் வருகையில் கூட பஸ் ஸ்டாண்டில் கேலி பண்ணுறாங்க, ரோட்டில் கேலி பண்ணுறாங்க, பிள்ளைங்கள சீண்டி பார்க்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு இங்கே இருக்குது.
இப்ப இங்க பாக்குறோம்மா, சின்ன சின்ன வயசு பொண்ணுங்கள்லாம் கல்யாணம் ஆகி கை குழந்தையோட எல்லாம் இருக்காங்க அப்படின்னு.
சின்ன குழந்தைங்க எங்களால் வந்து பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு இல்லாதனால அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சிடுறோம்.
இப்போ யார் யாரோ வர்றாங்க அப்படின் போது ஒரு குடும்பத்துல அந்யோன்யமா இருக்கிறதோ இல்ல குடும்பம் நடத்துறது அந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பா நடத்துறதுக்கான சூழ்நிலை இருக்கா இங்க?
நாங்கள் அந்த அளவுக்கு க கவனமாக இருக்கிறோம். யார் வந்தாலும் நீங்கள் யார் ஏன் வரீங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறதுனால அவங்க எங்கள் கால சண்டைக்கு வராங்க.
நீ யார் கேட்க? நான் வருவேன் போவேன், இந்த வழி தானே உங்கள் வீட்டை உள்ளே வரேன், நாங்கள் சைடில் தான் போகிறோம். இதுக்கு பின்னாடி ஒரு பாத்ரூம் ஒன்று கிடக்குது, அந்த பாத்ரூம் உள்ளே போகிறேன், அந்த கிரவுண்டு உள்ளே போகிறேன் அப்படின்னு சுற்றுறாங்க. இப்போ இப்படி ஏறி இப்போ இதெல்லாம் கட்டி இருக்குது பாருங்க, இங்கே இதெல்லாம் கட்டிட்டாங்க. இந்த சைடெலாம் குச்சின்னு போவாங்க. அப்படியே இவ்வளோ தாண்டி தான் போகிறாங்க இந்த சைடு வர்றவங்க.
இது மேலையில ஏறி இது
இதுக்கு மேலெல்லாம் ஏறுறாங்க. நாங்கள் பாத்ரூம் மேலே பாத்ரூம் கிடையாது, குளிக்க வசதி கிடையாது. அங்கே லேடிஸுங்க குளிக்கக்கூடாது. அண்ணாண்ட கடை மேலே நின்றுன்னு பார்க்குறாங்க, அந்த செல்லில் கேமரா எடுக்கிறாங்க.
குளிக்கிறது.
ஆமாம், எவ்வளோ போராட்டம் போராட்டத்தில் இருக்குது இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக. இந்த என்ன சொல்கிற மாதிரி இந்த எத்தனையோ ஆட்சி வந்துச்சுங்க, எத்தனையோ ஆட்சி வந்துச்சு, எத்தனையோ அதிகாரிங்க வந்தாங்க, அவங்களாம் எங்களுக்கு நன்மை செய்யலை. இந்த ஆட்சி வந்து நாங்கள் கேட்டோம், இவங்க எவ்வளோ போராட்டம் நடத்தினோம், இந்த ஆட்சி எங்களுக்கு நன்மை நடந்திருக்குது. இந்த பேப்பர் கொடுத்தா மட்டும் போதாது, அலாட்மெண்ட் பேப்பர் எங்களை குடி அமைக்க நாங்கள் இந்த வீட்டில் எட்டுன்னு போய்.
இந்த வீடு ஒரு பத்து நாளைக்கு முன்னே பேஞ்ச மழையில் ஒரு புள்ள அப்பா ஒரு நாலு வயசு புள்ள உள்ளே படுத்தனால திடீர்னு அப்படியே இடிஞ்சு ஊந்து. அதை போய் பாருங்க, எடுத்து பாருங்கள் எப்படி ஊந்துக்குது பாரு. அந்த குழந்தைய செத்துட்டு இருப்பான், அவனையும் செத்துட்டு இருப்பான். அவன் அன்றைக்கி நைட்டு கொஞ்சம் ட்ரிங்கிங்கில் இருந்திருக்கிறான். அந்த குழந்தை தட்டி எப்படின்னா ரெண்டு பேரும் மரணம் அடைஞ்சிட்டு இருப்பாங்க.
இது என்ன விழுந்ததுன்னா
அது இது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ம அடிக்கிற காற்றுல வெயிட்டு தாங்காமல் விழுது.
இந்த மேல கூரைய சரி
கூரையே சரிஞ்சிடுச்சு, அந்த கொம்பே உடஞ்சி கூரையே சரிஞ்சிடுச்சு. பாரு தகர குத்திருக்கு பாருங்க, போய் பாருங்க, தகர குத்திருக்கா இல்லையா பாருங்க.
அப்படியே உள்ள
பாரு அந்த கட்டில் மேலே அந்த குழந்தை அவங்க அப்பனை எப்படின்னா அப்படியே காலி ஆகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேருமே. பாருங்க அந்த தகரம் அப்படியே மழை பெஞ்சு வெயிட்டு தாங்காமல் உள்ளே வந்துருச்சு. ரெண்டு பிள்ளை, கணவன் மனைவி, ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை பிள்ளை, குழந்தை பிள்ளைங்க.
ஓ
அந்த குழந்தை பிள்ளைங்க அந்த குழந்தை அவங்க அப்பனை எப்படின்னா இறப்பு இறப்பு தான்.
எழுப்பலன்னா இன்னைக்கு
இது கூட அரசால் போடப்பட்ட எண் தான், நம்பர் தான். ஒரு சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை மாநகராட்சி ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி முறை முற்றுகையிட்டோம். அப்போதைய ஆணையராக இருந்த Gagandeep Bedi Singh, mayor Priya, I A S education works D C எல்லாம் இதை வந்து ஆய்வு பண்ணி, ஐயா மூலகுத்தரம் ரெடியாகி கொண்டிருக்கிறது, தற்சமயம் இதை தரை போட்டு ஒயிட் வாஷ் பண்ணி இது மேலே பெயிண்ட் அடிக்க சொல்கிறேன்னு சொன்னார். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்தது, இப்போ எப்படி ரோஸ் கலரில் ஜொலிக்குதுன்னு. அது சொல்லியும் அந்த மழை பெஞ்சா மறுபடியும் தண்ணி வந்து தான் இருக்குது. வீடுங்க அது.
இங்க
இது அந்த சென்ட்ரல் டைல்ஸ் பக்கத்தில் மூராங்க அடிக்குது இல்லை மூர்மாட்டு, அதில் இது மாதிரி டிவி இது மாதிரி பழைய பொருள்லாம் வாங்கி போய் விற்கிறவன். ஒரு கணவன் மனைவி, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருக்குது. நைட்டானா வந்து பத்து வாருங்க, இதெல்லாம் ஏற்றி இப்படி போட்டுக்கு பத்து வாரம் வாங்க. எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கிறோம். பழைய குருடி கதவு தரடின்ற கதையில் தான் இருக்கிறோம். ஒன்று இப்போ மட்டும் வாழ்வில் ஒளி வீசலை, அதே கதையில் தான் இருக்கிறோம். பார்த்துங்க, தரகிறார் பாரு வீட்டை. என்னன்னா அவர் சிங்கக்கார் வந்து பெயிண்ட் அடிச்சு கொடுத்தாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
கரண்ட்டையும் பழுது பார்க்கல, தரையும் பழுது பார்க்கல. பார்த்தியா எல்லாத்தையும் எடு அப்படின்னு இல்லைம்மா. அவங்க அம்மா கொரோனாவில் இறந்துட்டாங்க. அதை இந்த வீடு எடுத்துக்கோ.
இது இது வந்து ஒரு வீடுங்களா?
ஆமாங்க, நம்பர் இருக்குது பாருங்க சைடில். அதை இருக்கிறான் பாரு, வீட்டுக்கு சொந்தக்காரன் இருக்கிறான் பாரு.
இதுவா?
அந்த அம்மா கொரோனாவில் இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
ஆ.
வீட்டுக்காரன் இறந்துட்டாரு. ரெண்டு பேரும் இறந்ததுனால பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, ஒரே ஒரு பையன்.
இது ஒரு வீடு. அதான் இப்ப இது வந்து இது ஒரு வீடு, இது ஒரு வீடா?
ஆமாங்க, இந்த வீடு வேறு வேறு பேர் இர்சப்புன்ற பேரில் இருக்கும். அது வந்து மகா மணிமாறன் மகாலிங்கன் இருக்கும்.
இது வந்து மணிமாறனோட வீடா?
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இதுதான் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஒரு நம்பர் போட்டிருக்காங்க.
வீடு
இது வந்து ஒரு வீடா அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி இந்த இடம் வந்து ஒரு வீடு. இப்போ ஒரு ஆள் படுக்க கூட முடியாது, அதுதான் உண்மை இந்த இடத்துல.
எங்க ஒருத்தர் தான் இடம் இல்லாததுனால அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் வெளியே இடத்துல இருக்காங்க, ரோட்டில்
இதுல வந்து ஒருத்தர் தங்கி இருக்காரு அப்படின்னு. ஓ, அவங்க மனைவியெல்லாம் வெளியே இருக்காங்க.
வெளியே இருக்காங்க.
அதே மாதிரி இது ஒரு வீடு.
வீடு இதை படுத்துங்கிறான் பாருங்க கட்டலில்.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே ஒரு நம்பர் போட்டிருக்காங்க. இது இந்த அமைப்புன்றது ஒரு வீடு.
அவன் உள்ளே இருக்கான் பாருங்க, படுத்துங்கிறான் பாருங்க கட்டலில்.
பார்த்து பார்த்து. இது ஒன்றுங்களா?
இதெல்லாம் ரெண்டு வீடு. ஆமாம், ரெண்டு வீடு.
இது ரெண்டு வீடா?
இந்த மாதிரி உங்கள் அக்காது.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க ரோட்டில். இங்கே தான் விட்டாங்க. இங்கே அதுக்கு மேலே கஷ்டம்.
இங்கே எவ்வளோ சிரமம்மா? இப்போ சொன்னீங்களே மழை வந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலை?
ஐயோ, மழை வந்தால் படுக்க இடம் இல்லையா. அந்த மூணு குழந்தைங்க போன வெள்ளத்துக்கு மூணு தண்ணியில் மிதங்குது. இந்த மூணு குழந்தைங்களும் தண்ணியில் மிதங்குது அப்படியே. எங்களுக்கே தெரில. ஏந்து பார்த்தா மூணு குழந்தைங்க தண்ணி தூக்கி கட்டில் மேலே போட்டு, இருக்கிற சாமான்லாம் கட்டில் மேலே போடுறதா, துணிங்களை எடுத்து கட்டில் மேலே போடுறதா, நாங்கள் குழந்தைங்களை தூக்குறதா, ஒன்றுமே புரியலையா. அவ்வளோலாம் கஷ்டப்பட்டுன்னுக்குறோம் நாங்கள்.
ஒவ்வொரு தடவை மழை வரும்போது இதுதான் நிலைமை.
இதே தான் நிலமை. இப்போ கூட ஓரத்துக்குள்ள எல்லாம் வந்துடும் தண்ணி.
ம்.
ஓரத்துக்குள்ள வரும். அங்கேருந்து சாரல் அடிச்சுன்னா அப்படியே தண்ணி தப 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 தபன்னு ஊற்றும். ரொம்ப கஷ்டம் ஐயா.
நீங்கள் எவ்வளோ வருஷமா இருக்கீங்கம்மா?
இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறோம் ஐயா.
ம்,
இருபத்தி ரெண்டு வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம்.
ம்.
காற்றுக்கு மழைக்கு வெள்ளத்துக்கு இது எப்போ உயமோ ஏதோ என்ன பயந்து வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு வீடு கிடைக்க போது நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் ஐயா.
உங்களுக்கு பார்வை கம்மியாக இருக்காம்மா?
பார்வையே இல்லையா, சுத்தமாக கம்மி தான். நீ எங்கே உக்காந்துக்கிற, நீ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல ஐயா. இங்கே வந்து தான் வேலை செய்து வேலை மேலே மேலேருந்து கீழே வந்து தான் கண்ணே போச்சு எனக்கு.
எங்கிருந்து?
அங்கே நான் வேலை செய்யணும் ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்ன.
அப்படிதான் பார்வை போனதா?
அப்போ தான் அப்போத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்வை கம்மியாகினே வந்து உதயசாமி அங்கே வந்தார்.
இப்போ இதெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களம்மா இந்த பொருளெல்லாம் எதுக்காக?
ஆ அங்கே வீடு மாற்றம் தராங்கல்ல எங்களுக்கு, மூலகோத்திரத்தில் இன்னும் சொல்லலை, அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ. எப்பன்னு சொல்லிட்டாங்களா?
அங்கே சீர் ஆகணும் இல்லை இடம், அங்கெல்லாம் அங்கே இது பண்ண பேர் தான், அங்கே க்ளீன் பண்ண பேர் தான் நாங்கள்லாம் அங்கே போவோம்.
அதனால கட்டி வச்சு ஆ
லைட்டு அது இது போட்ட பேர் தான் நாங்கள் அங்கே போயிடுவோம். இன்னும் ஆமாம்.
அதுக்காக இப்ப எல்லாம் தயார்படுத்தி வச்சிருக்கீங்க.
நாங்கள் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது, இருபத்தி நாலு வருஷம் ஆகுது இது உள்ளே வந்து. எங்களை கமிஷனர்கிட்ட அந்த விட்டார், அதான் தெரியும். அப்புறம் எங்களை யாரும் வந்து என்ன ஏதுன்னு பார்க்கல, கொள்ளலை. நாங்கள் பாட்டு நாங்கள் இதே இடத்துல தான் இருக்கிறோம். ஒரு ரூமில் எட்டு குடிசனம் ஏழு குடிசனங்கிறோம். இருந்து எங்களை யாரும் இது வரைக்கும் வந்து பார்க்கல. இப்போ வேறு ஏதோ ஒரு கமிஷன் கட்சிக்காரங்க வந்து ஏதோ எங்களை ம மறியல் பண்ண சொல்லி மறியல் பண்ணி இப்போ எல்லாம் வீடு ஒரு இடமா ஒரு டோக்கன் கொடுத்துக்கிறேன்னாங்க. ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துட்டு போய்க்கிறாங்க அலாட்டுன்னு. அதுதான் இப்போ இருக்குது. நாங்களும் எவ்வளோ மழை கா இதோ கட்சியில் கட்சியில் இதில் எட்டு குடிசனம்,
எது உங்க வீடுமா இதுல? இதுல இதுல எத்தனை வீடு இருக்கு மொத்தம்? இது இதெல்லாம் எட்டு குடும்பம் இங்கேயே.
எட்டு குடும்பம் இதில் இருக்கிறோம். பாம்பு கொடுத்துக்கிறாங்க. அந்த பாம்பு வாங்கி வச்சு நீங்கள் மூணு நாலு நாள் ஆகுது. இது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லலை. இதை வந்து நாங்கள் டோக்கன் கொடுக்குறோம். நாங்கள் இன்னும் டோக்கனும் கொடுக்கல. எங்களுக்கு இன்னும் இடத்தையும் காட்டலை. ஆனால் மூலகோத்தலத்தில் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் யாரும் கொடுத்த பாடல, நாங்களும் வாங்கலை.
அக்கா, இங்க நீங்க எவ்வளவு வருஷம் இருக்கீங்க இங்க?
இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வருஷம் தான் இங்கே இருக்கேன்.
இ- எவ்வளவு பேர்?
இதுதான் இடமே. நான், என் பையன், எங்கள் வீட்டுக்காரு, ரெண்டு பசங்க.
இவ்வளவு பேர் இருக்க முடியுதா?
ஏன் இங்கே வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துப்போம், என் சின்ன பையன் பார்த்துப்போம். அந்த இந்த நீட்டில் என் பெரிய பையன் பார்த்துப்போம்.
இப்போ மற்ற வீட்டு வீட்டுக்காரங்க வ- க- தாண்டி தான் போறதா?
ஆமாம், தாண்டி தான் போகணும், தாண்டி தான் வரணும். பையன் காலையில் வேணால் வேலைக்கு போயிடுவான், நைட்டில் ஒம்பதரை மணிக்கு வருவான். வந்தான்னா சாப்பிட்டீங்க பார்த்தானா இங்கே தான். இதில் வந்து ரெண்டு பேர் கூட படுக்க முடியாது. கால் நீட்டுறது கூட எங்கள் வீட்டுக்காரர் காலை செவுத்து மேலே வைப்பார்.
திரும்பி பேசு. திரும்ப.
உங்க வீட்டுக்காரரு
படுத்தாவே கால் வந்து செவுத்துக்கு மேலே நீட்டுவார்.
ஓ காலையில வரைக்கும் அப்படியே தான் படுத்து.
அந்த அளவுக்கு அப்படியே தான் படுக்க முடியும். அப்படியே சுருங்கின்னு பார்த்தாலும் கை கால்லாம் பயங்கரமாக வலி எடுக்கும். காலையில் தூங்கி வந்து வேலைக்கு போக முடியாது.
என்ன வேலை வீட்டுக்காரர்? என்ன வேலை? நீங்க என்ன வேலை பண்றீங்க?
இது மூட்டை தூக்குறாரு, மிஷினரி வருதுல்ல.
ஆ. இல்ல ஒரு நாள் ஃபுல்லா மூட்டை தூக்குனா நைட்டு தான் அசதியில தூங்க வரும்.
ஆமாம், தூக்குறோம். அதுவும் இடம் இல்லை, இங்கே படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. நான் வீட்டு வேலை செய்கிறேன். காலையில் பத்து மணிக்கு போனேன்னா நாலு மணி அஞ்சு மணிக்கு வருவேன்.
அக்கா, இதுல இப்போ இதுவே முடியாதது தான் கஷ்டமா இருக்கு, எனக்கு புரியுது. இப்போ நிறைய பேர் குழந்தைய அஹ், சின்ன சின்ன வயசுல கல்யாணம் ஆயிருக்கு.
ஆமாம்,
அஹ், ஒரு அந்யோன்யமா கு- குடும்பத்தோட இருக்கு.
இல்லை முடியாதா நீங்கள் இப்போ வந்து இருக்கிறது அந்நியமாக இருக்கிறது வந்து எப்படின்னா அது வந்து தனிப்பட்ட விஷயம், அது புரிஞ்சுதுங்களா? அதுக்கெல்லாம் வந்து இந்த இடத்துலலாம் இது பண்ண இருந்தாலும் வயசு பிள்ளைங்க நம்ம கூட இருக்கும் போது நம்மளுக்கு தலைக்கு மேலே பிள்ளைங்க இருக்க சொல்ல நம்ம ஒதுங்கி தான் நம்ம இருந்தாகணும். இருந்தாலும் ரொம்ப இங்கே இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்ல புதுசா கல்யாணம் ஆயிருதுல அவங்கெல்லாம் கேக்குறேன், ஏ- ஏன்னா இப்ப யார்
அவங்கெல்லாம் வீடு வந்து இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இருக்க முடியாது, இம்தோன்னு இருக்கிறதுனால இருக்க முடியாது. அப்படின்னு இருந்தால் வீடு எங்கன்னா வாடகை கீடகைக்கு போய் இருந்தால் தான். எங்களுக்கு எதுவுமே கேட்கல, மாற்ற இடம் கிடச்சா போதும் தான் கேட்டுன்னு இருக்கோம்.
எவ்வளவு பாதுகாப்பு இல்லாதா இருக்குங்க? ஏன்னா வெளியிருந்து யார் வேணா வர்றாங்க போறாங்க அப்படின்னு.
இப்போது நைட்டில் ஃபுல்லாக கெஞ்சி அடிக்கிற பிள்ளைங்க வருது, சரக்கு அடிச்சுட்டு வருதுங்க. நம்ம மீறி எதனா கேட்டோன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு தான் எங்களுக்கு எதுவுமே வேணாம் தான் ஒதுங்கி போயிருக்கோம்.
உங்கள் கதைக்கு நாங்கள் வரமாட்டோம், எங்கள் கதைக்கு நீங்கள் வர தேவையில்ல. அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்களுக்கும் வயசு பிள்ளைங்கள்லாம் இருக்குது. எங்களுக்கு இந்த இடத்த விட்டு போனால் என் பிள்ளைங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya's Nana Nani Homes, Coimbatore.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.